ஆனால் தீய குணங்களுடைய ஆணி வேர்கள் பலதை இஸ்லாம் சொல்லி இருக்கிறது ஆணி வேர்கள் பலது சில தீய குணங்கள் அது வந்து அந்த ஒரு தீய குணம் அதோடு ஒத்த தீய குணங்கள் என்று தொகுத்து ஒரு பத்து இருபது எடுத்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆணி வேறான ஒரு தீய குணம் இருக்கும் ஒத்தர் கடுமையாக கோவப்படுறார் ஒத்தர் மற்றவர்களை மதிப்பது கிடையாது இன்னொருத்தர் புன்முறுவல் பூர்ப்பது கிடையாது இன்னொருவர் விட்டு கொடுப்பது கிடையாது இது போன்ற பண்பாடுகள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மோசமான கெட்ட குணமாக இருந்தாலும் சரி ஒரு ஒரு அந்த சில குணங்களை நாம் கலையாது கோபத்தை விட்டு கொடுப்பு செய்ய முடியாது மற்றவர்களோடு புன்முருவல் பார்த்து பேச முடியாது இங்கிதமாக நடக்க முடியாது கௌரவமாக வாழ முடியாது மற்றவர்களை கௌரவப்படுத்த முடியாது எல்லாமே பார்த்தீங்கன்னால் ஒரு கெட்ட குணத்தோடு என்ன செய்யும் சம்பந்தப்படும் இது போல சில மோசமான கெட்ட குணங்களை நாம் எப்படி அடையாளம் கண்டுகொள்ளலாம் என்று சொன்னால் இஸ்லாம் அதற்கு வழங்கி இருக்கக்கூடிய மிக பயங்கரமான தண்டனை வைத்து அடையாளம் கண்டுகொள்ளலாம் சில கெட்ட குணங்களை பற்றி ரசூருல்லாயி சல்லாஹ் சொல்லம் அவர்கள் சொல்கிற நேரத்தில் கடுமையாக எச்சரித்து சொல்லியிருப்பார்கள் அதில் ஒன்று பெருமை அதில் ஒன்று பெருமை ரசூருல்லாயி சல்லாஹுலே வல்லம் சொன்னார்கள் எவ்வளவு உள்ளத்திலே மிஸ்கால் உதர் ரமினல் கிபிர் பெருமையின் ஒரு அணுவளவேனும் யாருடைய உள்ளத்திலே இருக்கிறதோ அவர் சொர்க்கம் நுழைய மாட்டார் நுழைவார் என்று வருகின்ற தண்டனையை விட சொர்க்கம் நுழைய மாட்டார் என்று வந்தால் அது அது பெரிய பெரிய தண்டனை தண்டனை என்ன யாருடைய உள்ளத்திலே அணுவளவேனும் பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கம் நுழைய மாட்டார் என ரசூலுல்லாயி சல்லாஹலி வல்லம் அவர்கள் சொன்னார்கள் இந்த அணுவளவேனும் அதாவது பெருமை இருக்கிறதோ என்று ரசூல்லாயி சல்லா அலே சொன்னார்களே இந்த பெருமை பல தீய குணங்களுடைய ஆணிவேர் பல தீய குணங்களுடைய ஆணிவேர் இப்போ இந்த இடத்துல நாங்கள் பெருமையை பற்றி பேச வரல பெருமையில் பல படித்தரங்கள் உண்டு பெருமையை எடுத்துக்கொண்டா கூட பல படித்தரங்கள் என்ன உண்டு என்பதை நம்ம பார்க்குறோம் பெருமையிலே ஆக மோசமான ஒரு குணமாக இஸ்லாம் சொல்லுவது ஒரு மனிதனுக்கு வெளிப்படுகின்ற அதாவது வெளியே காட்டுகின்ற பெருமை அல்ல சரி தைமியா அஹிமஹூல்லா அவர்கள் பெருமையை பிரிக்கிற நேரத்தில் ரெண்டாக பிரிப்பார்கள் அல் கிபிர் அல் முத்தரஃபியா இன்னொன்று அல் கிபிர் அல் முத்தஹஃபித் ஒன்று உயர்வு காட்டக்கூடிய பெருமை இன்னொன்று பணிவு காட்டக்கூடிய பெருமை எப்படி நேர் எதிராகிக்குது ஒன்று உயர்வு காட்டக்கூடிய பெருமை பணிவு காட்டினாலே நமக்கு பெருமை இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம் நான் இம்பா அம்பு தைமையார் அகமதுல்லா அவர்கள் குணங்களை பிரித்து சொல்கிற நேரத்தில் உயர்வு காட்டக்கூடிய பெருமை என்றால் தம்பட்டம் அடிக்கிறது நாம் என்ன சொல்லுவோம் என்னது தம்பட்டம் அடிக்கிறது அப்படி என்று சொல்லுவோம் நம்பட்டம் அடிக்கிறேன்டா என்கிட்ட வீடு இருக்குது என்கிட்ட இருக்குது என்று எதிரிக்குது என்று அதை என்ன மற்றவர்களுடைய மனம் நோகின்ற அளவில் தன் பொருளாதாரத்தை தனது அந்தஸ்தை தனது பேச்சிலே தனது நடையிலே தனது உடையிலே ஒரு பெருமைத்தனமான குணங்களை என காட்டுவது அதாவது அல் கிபிர் அல் முத்தரஃப் அதாவது நாங்கள் பொதுவாக பெருமை அதை தான் சொல்கிறது நாங்கள் பொதுவாக மக்களுக்கு மத்தியில் பெருமை என்று சொல்கிறது அந்த குணத்தை தான் நம்ம என்ன செய்வோம் பெருமை என்று சொல்வோம் ஆனால் இன்னொரு பெருமை இருக்கிறது அல் கிபிர் அல் முத்தஹஃப் அது என்ன சொன்னால் பணிவு காட்டுறது பணிவின் மூலமாக ஒரு பெருமை தேடுவது அதாவது எனக்கு பெருமை இல்லைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க அது ஒரு பெரிய பெருமையா சொல்லிக்கின்றிருப்பாங்க எத எனக்கு பெருமையே இல்லை அப்படின்னு அதை கொஞ்சம் பெருமையாக என்ன செய்வாங்க சொல்லி கண்டிருப்பாங்க நான் பொதுவாக எல்லா மக்களோடையும் சேர்ந்து பழகுறவேன் அதை ஒரு பெருமையாக என்ன செய்வாங்க சொல்லி கண்டிருப்பாங்க எனக்கு இந்த தலைமைத்துவ பதவி அதிலெல்லாம் ஒரு போட்டி உணர்வே இல்லை அதை ஒரு பெருமையாக என்ன செய்வாங்க சொல்லி கொண்டிருப்பார்கள் நான் இதுவரை காலமும் என்ன யாரோடையும் போய் போட்டி போட்டு அப்படி இப்படி என்ன குணத்தை காட்டினதே இல்லை அப்படி எனக்கு நல்லா இங்கிலீஷ் தெரியும் ஆனால் யாருக்கு முன்னாலும் இங்கிலீஷ் பேசுனது கிடையாது இப்படி என்னடா அவர் பணிவாக இருக்கிறார் என்பதன் மூலம் என்ன தேடுறது பெருமை தேடுவது விட்டு கொடுப்பின் மூலம் பெருமை இந்த ரெண்டு விதமானதும் பெருமை தான் ஆனால் இதை கொஞ்சம் பேர் பணிவன் என்ன செய்கிறாங்க நினைத்து கொண்டு இருக்கிறார்கள் இந்த ரெண்டாவது தர பெருமை இருக்கிறது தானே இது எதன் மூலம் விளைகிறது தெரியுமா அந்த இடம்தான் தற்பெருமை என்று சொல்வது அதாவது இந்த இந்த மாதிரியான அம்சங்கள் இருக்கிறது அதாவது உஜுப் என்று சொல்லக்கூடிய ஒரு கெட்ட குணைத்துடைய விளைவு இதில் ச சரியாக தமிழில் இது எப்படி மொழிபெயர்க்கிறேன்னு தெரியலை தற்பெருமை கூட அல்லாது அது கூட தற்பெருமை கூட அல்ல உஜுப் என்றது வந்து தற்பெருமை கூட என்ன செஞ்சிடும் அது ஒரு வெளிப்பற்றும் உஜுப் என்பது உள்ளத்தில் ஏற்படக்கூடிய தன்னை பற்றிய ஒரு விதமான சுய திருப்தி தன்னை பற்றி ஏற்படக்கூடிய ஒரு சுய திருப்தி தான் எல்லாவற்றிலும் ஒரு பூர்ணமானவன் என்கின்ற ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு அதுக்கு பேர் அதான் உஜுப் அப்படி என்று சொல்வது அப்போ முதலாவது நீங்கள் என்ன புரிஞ்சுக்கொள்ளணும் முதலாவது பெருமை பல கெட்ட குணங்களுடைய ஆணிவேர் வேர் அதற்கு அதாவது அடுத்த மோசமான ஒரு நிலை என்ன என்று சொன்னால் பணிவு காட்டக்கூடிய பெருமை இது ஓரளவுக்கு தற்பெருமை என்று சொல்லலாம் ஆனால் இதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு உணர்வு தான் உஜுப் என்று சொல்வது உஜுப் என்று சொன்னால் அவர் சில பொழுது பேச மாட்டார் அந்த பெருமையை பற்றி வெளிப்படுத்த மாட்டார் அந்த பெருமையை மற்றவங்ககிட்ட சொல்ல மாட்டார் ஆனால் உள்ளத்தில் மழை போல பெருமைக்கும் உள்ளத்தில் எப்படி இருக்கும் மழை போல பெருமை இருக்கும் அந்த உணர்வை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் அடையாளம் கண்டு கொண்டாண்டால் அவனுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி அது அவன் அடையாளம் மிச்சம் லேசாக தான் இருக்கும் இதான் வந்து இஸ்லாமிய அறிஞர்கள் அதை குர்ஆன் சுண்ணா எல்லாமே ஹூஜு அப்படின்னு சொல்லுது ஹூஜு என்று சொல்றது உள்ளத்தை ஏற்படக்கூடிய ஒரு சுய திருப்தி சில பொழுதுகளில் அவர் அதை வெளிப்படுத்திக்க மாட்டார் யார்கிட்டையும் காட்டி மிக்க மாட்டார் மிச்சம் பணிவா மக்களோட பழகிப்பார் மிச்சம் பணிவா எல்லாரோடையும் நடந்திருப்பார் ஆனா உள்ளத்தில் எப்படி இருந்திருப்பாரு சொன்னால் உச்சகட்ட நிலையில இருந்திருப்பார் ஆனா அதுக்கென்ன சில அடையாளங்கள் உண்டு அதற்கே உரிய இடத்துல அது வெளிப்படும் அதற்கே ஒரு இடத்துல வெளிப்படும் இதை ரசூலா இஸ்லாரசம் ஒரு இடத்துல அடையாளம் காட்டுகிறார்கள் இதுவும் பெருமை என்ற அந்த உணர்வில் உச்சகட்ட நிலை என்பதற்கு இந்த செய்தி ஒரு ஆதாரம் ரசூல் செல்லாரசுன்னு சொல்கிறாங்க மகாபு ஆலைக்கும் அண்ட் துதுனிபு நீங்கள் பாவம் செய்வதை நான் பயப்படவில்லை ரசுலாங்க ஒரு இடத்துல வந்து பாவம் செய்வதை பயப்படலைன்னு ரசூலாக ஒன்றிரெண்டு இடத்துல சொல்லிக்கிறாங்க அது என்னத்துக்கு என்று சொன்னால் அதுக்கு அடுத்தது மிச்சம் மோசமானது என்றனால அதுக்கு அடுத்தது மிகவும் மோசமானது என்றதனால் பாவம் செய்வதை நான் உங்களுக்கு பயப்படவில்லை உதாரணமா உதாரணம் ஒரு செய்தியில சொல்றாங்க நீங்கள் பாவம் செய்வதை நான் பயப்படவில்லை பாவம் செய்யாமல் இருந்து நீங்க இந்த மன்னிப்பு கேட்கிற தன்மை இல்லாமல் போகுமே அந்த நிலைமை உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் அல்ல பாவம் செய்யக்கூடிய ஒரு சமுதாயத்தை கொண்டு வந்து மன்னிப்பு கேட்க அவர்களை ஆக்குவான் அப்படின்னு ரசூ சொன்னாங்க ஏன்னா அல்லா இடத்தில் எப்பொழுதுமே இஸ்திஃபார் பாவம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றது அல்லாவுடைய விருப்பம் அல்லாவுடைய எதிர்பார்ப்பு இந்த மாதிரி ஒரு இடத்துல ரசூல்ல சொல்றாங்க நீங்கள் பாவம் செய்வதை நான் பயப்படவில்லை நான் பயப்படுவதெல்லாம் பாவம் செய்யாமல் இருந்து உங்களது உள்ளத்திலே உஜுப் என்ற ஒரு சுயதிருப்தி ஏற்படுமோ என்பதை நான் பயப்படுகிறேன் பாவம் செய்யாமல் இருக்கிற நேரத்தில் ஒரு சுயதிருப்தி ஏற்படும் அதை நான் பாவத்தை விட பெரிய உண்டா பயப்படுறேன் சொல்லலாம் அப்படி என்றால் எல்லா பாவங்களை விட ஒரு மிகப்பெரிய ஒரு பாவம் என்னென்றால் நான் பாவம் செய்யலை என்ற ஃபீலிங் நான் பாவம் செய்யலை என்ற உணர்வு இருக்குதே அதனால எல்லாரும் பாவம் செய்யணும் இல்லை செய்கிறது போதும் வணங்கிட்டா ஆனால் இந்த ரசோலா இதை சொல்ல வருது என்ன தெரியுமா பாவம் செய்யவில்லை என்பதன் மூலம் ஏற்படுற உணர்வு இருக்கிறது அந்த உணர்வு மிகப்பெரிய பாவம் பண்ணாங்க ரசோலா அது அது எதனால் ஏற்படும் தெரியுமா யாரும் பாவம் செய்யாத உலகத்தில் இல்லை எல்லாரும் தவறு செய்கின்றவர்கள் அவரவர்களது கிளாஸ் அவரவர்கள் தக்குவாக கேட்ப ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் செய்யாதவர்கள் என்று யாரும் இல்லை ஆனால் அந்த செய்யாத உணர்வு ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிறது அது மிகப்பெரிய பாவம் அந்த உஜுப் என்பது ஒரு மனிதனை அழிச்சிடும் ஒரு மனிதனை அழித்து விடும் அதை நீங்க சர்வசாதாரணமாக எங்களை நம்ம உணரலாம் சிலர்த்த வந்து சும்மா உட்காருவோம் ஒரு சொல்லி ஈமானியோடர்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசுவாங்க என்ன நாங்கள் உட்கார்ந்து கொள்வோம் ஒரு ஈமானை புதுப்பித்துக் கொள்வோம் உட்காருவாங்க அப்படி நேரத்துல என்ன செய்வோம் நாங்க ஒருவருக்கு ஒருவர் பேசுவோம் பேசி இப்படித்தான் என்னது நிறைய பாவங்கள் செய்கிறோம் அப்படி செய்கிறோம் இப்படி செய்கிறோம் இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும் அழிச்சு கொள்ளுன்னு பேசுவோம் இந்த மாதிரி பேசுகிற சந்தர்ப்பங்களில் ஒரு சில நேரங்களில் நாங்களும் அப்படி என்ன செய்வோம் என்னடா பெரிய பாவங்கள்லாம் செஞ்சுப்படுதுன்னு டிஸ்கஸ் பண்ணுவோமே அந்த நேரத்தில் ஒரு சிலருடைய வார்த்தை நாங்கள் கேட்டிருக்கிறோம் என்ன சொல்லுவார்கள் எனக்கு ஞாபகப்படுத்தி பார்த்ததுல ஒரு பாவமும் ஞாபகமே வருதில்லை எனக்கு தெரிஞ்ச அளவுல நம்ம எவனுக்கு அநியாயம் செஞ்சதும் இல்லை யாருக்கு துரோகம் செஞ்சதும் இல்லை பாவம் பண்ட் எதுவும் தெரிஞ்ச காலத்துலேயும் நான் அஞ்சு நேரம் தொழுதுங்குதான் நினைக்கிறேன் பாவம்மண்டு எனக்கு எதுவுமே எந்த ஒரு தடவை ரெண்டு தடவை சினிமா பாத்திப்போம் இவ்வளவுதான் நான் செய்யற பாவம் இப்படி கொஞ்சம் பேர் இருக்கிறான் அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த உலகத்தில் வாழ்கிறவங்களில் நான் யோசித்து பார்த்தா எந்த பாவமுமே செய்யலை யோசித்து பார்த்தா என்ன எந்த பாவமுமே செய்யலை அப்படி அவரால் யோசித்து பார்த்தா கூட அவருக்கு பாவம் ஞாபகம் வருது அவருக்கு என்ன செய்யல பாவம் ஞாபகம் வருது இது பாவம் செய்யாதனால வர்றதில்லை அந்த உச்சகட்ட சுயதிருப்தியின் விளைவாக ஏற்படக்கூடிய வார்த்தை தான் இது ஏன்னா நல்ல மக்களாக இருந்தால் இஹலாஸ் உள்ள மக்களாக இருந்தால் தண்ட பாவம் தன்னையை அழிச்சிருமோன்ற ஃபீலிங்கில் தான் இப்போ எரிப்பான் தண்ட பாவம் தன்னை அழிச்சிருமோ சின்ன பாவமாக இருந்தாலும் தன்னை அழித்து விடுமோ என்கின்ற உணர்வில் தான் நல்ல ஒரு இஹ்லாஸ் உள்ள தக்குவா உள்ள ஒருவர் இருப்பார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு துவா கே ஒரு ஒரு அட்வைஸ் கேட்குறாங்க அல் இப்னி துஆன் அகூலு ஹுன்ன ஃபி ஸலாத்தி எனக்கு வந்து தொழுகையில் சொல்கிறதுக்கு ஒரு துவாவை சொல்லித்தாங்க அப்படின்ட்டு அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க இப்போ அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹுடைய ஈமான ரசூலுல்லாஹி தெரிஞ்சு வச்சவர் ரசூல் சல்லாசம் அடுத்ததாக அவர் என்ன ஆட்சி பொறுப்புக்குவாரம் ரசூல்லா சல்லாஹல்ல என்ன வழிகாட்டன் அப்படி இருக்கிற ரசூல் சல்லார் என்ன சொல்லணும் என்ன வேற ஏதாவது எனக்கு அல்ஹிம்னி அமலன் சாலிஹன் ஒரு நல்ல அமலை எனக்கு இல்லாம பண்ணு அப்படி ஏதாவது துவா கேட்க சொல்லிக்கலாம் ஒரு துவா சொல்லி கொடுக்குறாங்க எந்த அளவுக்கு ஒரு அந்த துவா இருக்கேன்னு பாருங்க அதாவது இன்னி தலம் துணி அதாவது நான் என்ன எனக்கு அநியாயம் செய்திருக்கிறேன் துல்மன் கத்தீரா மிகப்பெரிய அநியாயம் நான் என்ன செய்திருக்கிறேன் செய்திருக்கிறேன் தலம் துண்சி துல்மன் கசீரா அவ்வளவு எனக்கு அநியாயம் செய்திருக்கிறேன் அர்த்தம் தெரியுமா அவ்வளவு பாவம் செஞ்சுக்கிறேன் அந்த பாவங்களை உன்னை தவிர வேற யார் என்ன மன்னிக்க முடியாத அளவுக்கான மிகப்பெரிய பாவங்கள் நீ தான் மன்னிப்பாளர் நீ தான் மன்னிக்கணும் அப்படின்னு அபூபக்கர் ரதி அல்லாவுனவர்களுக்கு ஒரு பாவ மன்னிப்பை சொல்லி கொடுக்குறாங்க இப்போ அபூபக்கர் ரதி அல்லாவுடைய லெவல்ல இருந்து இந்த துவாவை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த துவாவை ரசூல் சல்லா குலையம் மிகப்பெரிய பாவிக்கு சொல்லி கொடுக்கணும் ஆனால் அபுபக்கர் ரதி எல்லாம் சொல்லிக் சொல்லி கொடுக்குறாங்க இன்னி தலம் துணி உல்மன் கெசீரா அதிகமான அளவுக்கு நான் எனக்கு அநியாயம் செய்திருக்கிறேன் என்று அபுபக்கர் ரதிலாம் அந்த துவாவை விரும்பி ஏற்றுக்கண்டு போகிறான் அதே போல யூனுஸ் அலை மீனுடைய வயிற்றில் இருக்கிற நேரத்தில் லா இலா ஹைலாந்த் சுபஹானக் இன்னி குன் துமின் அப்பாலிமி வணக்கத்துக்குரிய நாயன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை நீ தூய்மையானவன் நான் அநியாயக்காரர்கள் ஒருவன் இப்போ நாங்கள் கற்பனை பண்ணுற மாதிரி கற்பனை பண்ணமுன்னா நான் செஞ்ச பாவத்தை பார்த்தா உண்டு அவ்வளவுதான் பாவம் செஞ்சுக்கிறோம்னா புல்மன் கதீரன் சொல்ல இயலாது நிறைய செய்திருக்கிறேன்னு என்ன செய்யலாது சொல்ல முடியாது அப்படி என்று சொன்னால் உலகத்தில் யார் மிகப்பெரிய இஸ்திகாரும் அதிகமான இஸ்திகாரும் செய்கிறானோ அவன் தான் உள்ளத்தளவுல பணிவானவன்ன்ற அர்த்தம் அப்ப இந்த உணர்வு இருக்கிறது இந்த நான் பாவம் செய்யவில்லை என்கிட்ட அவ்வளோ பெரிய பாவங்கள் இல்லை அல்லது அதாவது அவரவர்களுடைய அவர்களுடைய கலாசு பாவம் கூடுக்குவதே இருக்கும் மேல சந்தேகம் கிடையாது ஆனாலும் உணர்வில் எவருக்கு நான் எதுவும் இல்லை நான் ஒரு அவர்களோடெல்லாம் ஒப்புற நேரத்தில் நான் எவ்வளவோ மேல் என்ற மாதிரியான உணர்வு ஏற்பட்டால் இது பலவிதமான கெட்ட விளைவுகளை என்ன செய்யும் ஏற்படுத்தும் அதில் முதலாவது சுயதிருப்தி முதலாவது என்ன சுயதிருப்தி அதாவது சுயதிருப்தி என்று சொல்கிறது தன்னிறைவுக்கு அல்ல ஒரு விதமான பெருமை உணர்வது ஆனால் அதை காட்டிக்கொள்ள மாட்டோம் அதை என்ன செய்ய மாட்டோம் காட்டிக்கொள்ள மாட்டோம்